ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனல் இன்றைய முக்கிய செய்தி பொங்கலை முன்னிட்டு ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை தமிழ்நாடு அரசு அறிவிப்பு செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் பொங்கலை முன்னிட்டு ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒரு லட்சத்து பன்னெண்ட் அறுநூற்று எழுபத்தி ஐந்து போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு ரூபாய் ஆறு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது தமிழ்நாட்டில் சிறப்பான மற்றும் திறமையான போக்குவரத்து சேவையை பொதுமக்களுக்கு அளிப்பதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன இந்தியாவிலேயே தமிழகத்தில் இயங்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தான் பயணிகள் அடர்வு பேருந்து பயன்பாடு எரி பொரு செயல்திறன் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்குகின்றன குக்ராம முதல் மாநகரங்கள் உட்பட மக்கள் குடியிருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் தங்கு தடையின்றி போக்குவரத்து சேவை அளிக்கப்பட்டு வருகின்றது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தமிழ்நாடு போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம் பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகிய அனைத்து நிறுவனங்களிலும் தற்போது சுமார் ஒரு லட்சம் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றார்கள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தமிழ்நாடு போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம் பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகியவற்றில் பணிபுரியும் பணியாளர்களில் இருபத்தி மூணாம் ஆண்டில் தொண்ணூத்தி ஒரு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் நூத்தி ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் வீதமும் நூத்தி ஐம்பத்தி ஒரு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் இருநூறு நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் வீதமும் இருநூறு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு அறுநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் வீதமும் பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் இந்த உத்தரவின்படி அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்தி அறுநூற்று எழுபத்தைந்து போக்குவரத்து கழகப் பணியாளர்களுக்கு ரூபாய் ஆறு கோடியே எழுபத்தைந்து லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது நன்றி வணக்கம்